ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தொழிலில் வளர்ச்சி ஏற்பட என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். அதேமாரி நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபோன் செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி தொழிலில் வளர்ச்சி ஏற்பட. பொதுவாக மிதுன ராசிங்கிறது காலபுருஷன் தத்துவப்படி மூன்றாவது ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில மிருகசீரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் கொண்டதுதான் மிதுன ராசி. மிதுன ராசிங்கிற இரட்டைப்புத்தன்மை கொண்டதுதான் இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது காலப்புருஷத்து தத்துவன்படி மூன்றாவது ராசியாக இருக்கிறதுனால் அது காரிய சித்தின் என்று சொல்லுவாங்க அந்த ராசி. எப்பவுமே இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் சிந்திச்சு கொண்டே இருப்பார்கள். ஒரு வேலை செய்வதற்கு முன்னாடி பல முறை யோசனைத்து தான் ஒரு முடிவெடுத்து அந்த வேலை செய்வார்கள். மிதுன ராசியின் அந்த வீட்டு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். அதாவது நவ கிரகத்திலே புதன் பகவான் தான் குறிக்கக்கூடிய எதுன்னு கேட்டீங்கன்னா கலைத்துறை. அதனால இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எப்பவுமே கலை ஆர்வம் உள்ளவர்கள். ஏன்னா புதன் அப்படிங்கிறது கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம். மிதுன ராசிங்கிறது இரட்டை சிம்பிள் கொண்டதுதான் மிதுன ராசி. இவங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் பத்தாம் வீடுங்கிறது தொழிலை குறிக்கக்கூடிய பாவம், அது மீன ராசி. லாபஸ்தானம் குறிக்கக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா மேச ராசி. வருமானத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் பாவம் எதுன்னா கடகராசி. கடகராசியின் வீட்டு அதிபதி சந்திர பகவான். அதே தொழிலுக்கான கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா மீன ராசியின் அதிபதி குரு பகவான். லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னா செவ்வாய் குறிக்கக்கூடிய லாபஸ்தானம். எந்த தொழில் செய்தாலும் லாபம் கொடுக்க வேண்டும் என்றால் பதினொன்றாம் பாவம் அந்த வீட்டு அதிபதி செவ்வாய். நீங்க பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு தொழில் நல்லா இயங்கும், தொழில் நல்லா ஒரு முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை இங்க இயக்குனீங்கன்னா வருமானம் வரும். அதே மிதுன ராசியின் பதினோரு வீடான மேச ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இயக்குனீங்கன்னா நீங்க எந்த தொழில் செய்யறீங்களோ அதுல லாபம் கிடைக்கும். இப்ப இந்த மூன்று கிரகத்தை நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த தொழில் நீங்க செய்தாலும் நல்லா லாபமும் கிடைக்கும், வருமானமும் கிடைக்கும், தொழில் நல்லா லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ சந்திர பகவான் அப்படின்னா தாய் கிரகத்தை குறிக்கக்கூடிய சந்திர பகவான். அப்ப எப்பவுமே வந்து இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் சந்திர பகவான் அப்படின்னா தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அம்மாவை நல்லா தாயாரை நீங்க அதிகம் கவனித்துக் கொள்ள வேண்டும், சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் நல்லா வருமானம் கிடைக்கும். எப்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் அடிக்கடி அன்னதானம் செஞ்சா வருமானம் வரும். ஏன்னா சந்திரனா உணவை குறிக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி வந்து சந்திரனா பௌர்ணமியை குறிக்கக்கூடிய. அப்ப பௌர்ணமி வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. திங்கட்கிழமை நாள அன்னதானம் செய்வது சிறப்பு. இப்ப நீங்க இவ்வாறெல்லாம் இயக்கும் பொழுது நிச்சயம் குடும்ப வாழ்க்கையும் வருமானமும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சந்திரனா தண்ணி தண்ணி தானம் செய்வது. குறிப்பா நீங்க திங்கட்கிழமை தண்ணீர் அடிக்கடி தானம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் மற்றும் செய்கின்ற தொழிலும் வருமானம் கிடைக்கும். ஸோ இதை இயக்கங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம். அந்த தொழிற்ஸ்தானங்கிறது அந்த வீட்டு அதிபதி மீனராசியின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். அப்ப குரு பகவான் நீங்க இயக்க இயக்க கண்டிப்பா நீங்க செய்கின்ற தொழில நல்ல வருமானம் கிடைக்கும்.
இப்போ குரு பகவானை எப்படிலாம் சார் இயக்குறது அப்படின்னா, குருனா கோயில் வழிபாட்டை குறிக்கக்கூடியதான் குரு. அப்போ நீங்க கம்பல்சரி வந்து வியாழக்கிழமை கோயிலுக்கு போற பழக்கத்தை வச்சுக்கோங்க, வழிபாடு செய்யுங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோயில் பிரசித்தி பெற்ற தலம் இருந்தா வியாழக்கிழமை சென்று அங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் அந்த பத்தாம் பாவம் இயங்கும். பத்தாம் பாவம் இயங்க இயங்க நிச்சயம் உங்களுக்கு தொழில் நன்றாக நடக்கும். அதே மாதிரி குருன்னா குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ எப்ப பார்த்தாலும் குழந்தைகளுக்கு நிறைய சேவை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு தொழில் நன்றாக நடக்கும். அதே மாதிரி குருனா யானை குறிக்கக்கூடியது. அப்ப யானைக்கு தீனி போடுங்க. குறிப்பா வியாழக்கிழமை சென்று யானைக்கு தீனி போடுங்க. நிச்சயம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். குருனா கோயில்ல வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்களை குறிக்கக்கூடியதுதான் குரு. அப்ப குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களால் முடிந்த சேவை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் தத்துவப்படி அது பன்னெண்டாம் இடம். அப்போ பன்னெண்டாம் இடங்கிறது கோயிலை சுற்றி கிரிவலம் வர்றதுதான் பன்னெண்டாம் பாவை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க கோயிலுக்கு சென்று கிரிவலம் வாங்க, கோயிலை சுத்திக்கிட்டு வாங்க, அல்லது பௌர்ணமி நாள் அன்று கிரிவலம் போயிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு தொழில் நன்றாக சிறப்பாக இயங்கும், தொழில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் மேச ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீங்க இயக்க வேண்டும். அது காலபுருஷ தத்துவத்தை மொத வீடு. செவ்வாய் பகவான் நீங்க இயக்க இயக்க நிச்சயம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். செவ்வாய்னா முருகர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு இதெல்லாம் செய்யறதுனால நிச்சயம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த தொழில் செய்தாலும் அதில் நல்லா லாபம் கிடைக்கும். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஆண் ராசியில் இருக்கா பெண் ராசியில் இருக்கான்னு பாருங்க. இதே ஆண் ராசியில் இருந்தா நீங்க வந்து முருகர் வழிபாடு செய்யுங்க. இதே பெண் ராசியில் செவ்வாய் பகவான் உங்க ஜாத உங்களுடைய ஜாதகத்தில் பெண் ராசி கட்டத்தில் இருந்தா நீங்க துர்க்கை வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை நாள் துர்க்கை வழிபாடும் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும் செய்கின்ற பொழுது நிச்சயம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தில் மிதுன ராசிக்கு ரெண்டாம் பாவத்தில் உடைபடாத நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா பூசம். அப்ப அந்த பூசம் நட்சத்திரம் வர்ற நாள் சித்தர் வழிபாடு செய்யுங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு தொழிலில் நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மிதுன ராசியில் பத்தாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனை குறிக்கக்கூடியது. அப்ப காமதேனு வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும், நல்லா லாபமும் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்கின்ற பொழுது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் நன்றாக இயங்கும், தொழில் நல்லா லாபமும் கிடைக்கும். மற்றபடி உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன ரீதியாக ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவம் பதினொன்றாம் பாவம் இயக்கின்ற பொழுது அந்த கிரகங்கள் எந்த பாவத்திலிருந்து இயக்குகின்ற பொழுது நிச்சயம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்லா வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தி இது உங்க நட்சத்திரத்துக்கு அந்த கிரகங்கள் தாராபலன் அடிப்படையிலும் சந்திரபலன் அடிப்படையிலையும் அடிப்படையில நன்றாக இருந்தால் அந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் உயரும், செய்கின்ற தொழில நல்ல லாபமும் கிடைக்கும். சரி, இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க. மற்றபடி பத்தாம் பாவத்தின் அதிபதி பன்னெண்டு பாவத்தில் எங்கிருக்கிறாரோ அதையும் பாருங்க. அந்த பாவத்தை நீங்க இயக்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு தொழில் மிக சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்தில் உங்கள் லக்ன ரீதியாக பத்தாம் இடத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தை நீங்க இயக்கின்ற பொழுதும் நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில்ல நல்ல லாபமும் கிடைக்கும், நீங்க செய்கின்ற தொழில் நல்ல வருமானமும் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க. நிச்சயம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தொழில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும். இயக்குங்க. சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.